நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து வயிற்றுல குழந்தை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆனதோட மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம வயிற்றுல குழந்தை உண்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் திகைச்சு போயிட்டு, சரி ஓகே நம்ம வயிற்றுல குழந்தை இருக்குல்ல அது வரையும் சந்தோஷம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே பல கனவு கோட்டையெல்லாம் கட்டுறாங்க. ஐ நமக்கும் குழந்தை, எப்படியோ நம்ம குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி நம்ம வயிற்றுல குழந்தை இருக்குது, அந்த டாக்டரை பார்த்து ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு போனதும் கார்த்தியை ஒரு பக்கம் விட்டுட்டு மறுபக்கம் டாக்டர் இந்த மாதிரி போயிட்டு கோர்ட்டில் செக் பண்ணிங்களா, அதனால அந்த தேவையில்லாத கிரீமெல்லாம் பூசி வச்சுருப்பாங்க, இங்கே வாங்க காஸ்ட்லியாக வந்து நான் பூசி வர்றேன், அப்போ தான் குழந்தைக்கு ஒரு பக்கம் ஆரோக்கியமாக இருக்கும்னு கூட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட போய் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அங்கே போய் செக் பண்ணி பார்த்தா வயிற்றுல குழந்தையில ஒன்றும் இல்லை. ஏமா அஞ்சலி உனக்கு தான் நான் தெளிவாக சொல்லிட்டோம் வயிற்றுல குழந்தை நிற்கான்னு சொல்லிட்டு, அப்போ எப்படி நீ வயிற்றுல குழந்தை அந்த டாக்டர் பண்ணாங்களே, ஆமாம் நான் பண்ணுவேன் அஞ்சலி, நான் பண்ணுவேன், என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் இருக்கிறாங்களா. அதுக்குள்ளே வந்து இன்னொரு ரூம்லேருந்து இந்த டாக்டர் வராங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க? இந்த டாக்டரும் நானும் ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸு, இவங்க அப்போவே என்கிட்ட சொல்லிட்டாங்க, இதனால் எனக்கும் பிரச்சனை வரும், என்ன அதுக்கப்புறம் ஒரே ஐடியா போட்டு தள்ளுவாங்க, அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டா என்னாலே இதை மறுக்க முடியல. ஏன்னா இவன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, இந்த மாதிரி என்றைக்குமே இவ தப்பு பண்ணதில்லை, உன்னால தான் தப்பு செஞ்சிருக்கா, இதுக்கு மேலே மூடி மறைக்கிறதும் மறைக்காம இருக்கிறதா உன்னோட பிரச்சனை, நீ என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் உனக்கு ஐடியா, இந்த ஐடியா வச்சு நீ எப்படியாவது எக்ஸிக்யூட் பண்ணுற, இல்லைனா உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிரும். என்ன டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஒரு டாக்டர் வந்து நான் இப்படி சொல்லக்கூடாது, உன் வயிற்றுல இருக்கிற குழந்தை அது வந்து கலைஞ்சிற மாதிரி ஒரு ட்ராமா போடணும், இப்போ இலக்கியாவை நீங்கள் விடுதலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ ஒத்துறதோட மட்டும் இல்லாமல் இலக்கியா வெளியே வருவா, அதுக்கப்புறம் இலக்கியா மூலமாகவே உன் குழந்தைக்கு ஆபத்து வர்ற மாதிரி பண்ணி உன் குழந்தை இலக்கியாவால் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமாவாக போடுவோம், நாங்களும் அதுக்கு சாட்சி இருக்கோம், நாங்கள் தான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டும் தந்துடுறோம். அதுக்கப்புறம் இலக்கியாவை ஒரே அடியாக தூக்கிலே போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இலக்கியா தொல்லை உனக்கு என்றைக்குமே இருக்காது, எங்களுக்கும் உன் தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா சொல்கிறாங்க. என்னடா இது, டாக்டர்ஸ் எல்லாம் உயிரை காப்பாற்ற தான் பார்ப்பாங்க, இந்த டாக்டர்ஸ்லாம் உயிரை கொன்று இந்த மாதிரியெல்லாம் பண்ண பார்க்குறாங்களே, ஐயோ சாமி அவங்கவுங்க சுயநலத்துக்குன்னா என்ன வேணால் பண்ணுவாங்க போலே அப்படின்னு சொல்லிட்டு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு ஒரு பக்கம் இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனாகவும் கோவமாகவும் நேராக அஞ்சலியை பார்க்க போகிறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஆல்ரெடி நான் சொன்னேன்ல அஞ்சலி, இலக்கியாவை எப்பவுமே விடுதலை பண்ணக்கூடாதா, உள்ளதான் இருக்கணும்னு சொல்லிட்டு, நீ எதுக்கு இலக்கியா ரிலீஸ் பண்ணுறது ஓகே சொன்ன சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பா இப்போ பெரிய பிளான் இருக்குது, அந்த பிளான் உங்களுக்கு சொன்னேன்னா நீங்களே சந்தோஷப்படுவீங்க, அப்படி என்ன பெரிய பிளான் பண்ணிட்டுக்கிறேன், நீ பொல்லாத பிளானை சொல்லு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நடந்த கதை சொந்த கதை சோ கதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே வாவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதான் ஷாக் ஆயிடுறாரு எஸ்எஸ்கே வந்து. ஏமா அஞ்சலி இந்த டாக்டருக்குள்ளே இவ்வளோ கொலவேரியா, என்னம்மா இலக்கிய மேலே அவ்வளோ பகை அப்படின்னு சொல்லிட்டு, இலக்கியா மேலே பகை இல்லை, இவங்களும் இந்த விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து நான் போலி கர்ப்பமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்தது எல்லாமே தெரிய வந்துச்சுன்னா இவங்க வாழ்க்கையில் இவங்க எப்போவுமே டாக்டர் தொழிலே செய்ய முடியாது, அந்த மாதிரி பண்ணுவாங்க.
அதனால தான் வேற வழி இல்லாமல் இவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் தான் புரிய வருது, ஓஹோ நானா இதுதான் காரணமா, உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இதுதான் காரணம், இப்போ தான் எனக்கும் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே ஒரு பக்கம் அந்த மரமண்டையை யூஸ் பண்ணியிருக்கான். எஸ்எஸ்கேவுக்கு மண்டையில் மசாலாலாம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தாங்க எனக்கும் தெரியுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனே கூட நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.